இப்போ நடிகர்னு வச்சுட்டா கூட சீமானும் ஒரு நடிகர் தானே. விஜய் அளவுக்கு சம்பளம் வாங்கலைன்னா கூட சீமானும் திரைத்துறையில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகர் தானே. ஏன் சீமான் கிட்ட போகலை? சீமான் கிட்ட யாரும் சீமானுடைய திரைப்படத்தை பார்த்து போகலை. அவருடைய Tamil தேசியத்துக்காகவும் ஈழ ஆதரவுக்காகவும் அதுக்காக தான் போயிட்டு இருக்காங்க. அவருடைய விஜய் நோக்கி போறதுக்கு காரணம் இவங்க ரெண்டு இந்த கட்சியில் எல்லாத்தினுடைய செயல்பாட்டினால் வெறுப்படைந்து யாரையாவது தேர்ந்தெடுக்கும் போது அறிமுகமான முகமாக இருக்குது தான் அவங்க விஜய் தேர்ந்தெடுக்கிறாங்க, விஜய் கிட்ட போறாங்க. நாளை விஜய் ஆட்சிக்கு வந்தால் அது விஜயனுடைய கொள்கை கட்சியினால் அல்ல, இந்த அண்ணா திமுகவும் திமுகவும் காங்கிரசும் பாஜக கட்சியும் செய்த அயோக்கியத்தனத்தின் விளைவாகத்தான் விஜய் ஆட்சிக்கு வந்தார்.
இல்லை, விஜயே ஆட்சிக்கு வந்தாலும் இந்த அதிகாரிகள் என்ற இந்த போர்வை விஜயை ஆட்சி செய்ய விடுமா? இல்லை அவரையும் ஒரு மாத்திரும்
அதை பொறுத்தளவுக்கு மிக மோசமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் ஒரு மிரட்டி வேலை வாங்குறதுக்கு திமுக அண்ணா திமுகவுக்கு அனுபவம் வாய்ந்த கட்சிக்காரர் இருக்காங்க. இப்போ ஒரு அமைச்சர்னு சொன்னால் திமுகவில் இருந்தாலும் சரி அண்ணா திமுகவிலும் சரி அதிகாரிகளை கூப்பிட்டு விரட்டி வேலை வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு தெரியும், அனுபவம் இருக்கு.
அனுபவம்.
விஜய் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்தாங்கன்னு சொன்னா முதல்ல இந்த அதிகாரிகிட்ட எப்படி நடந்துக்கிறதுன்னு கூட அவங்க கிட்ட தெரியாது. அது இன்னும் மோசமாக தான் இருக்கு. அது அந்த இடத்துக்கு நம்ம உள்ள போக வேண்டாம்.